Hello friends, last time நம்ம சேனலில் வந்து அதிகமான சேவிங்ஸ் வீடியோ தான் அதிகமாக நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ இதுவும் ஒன் ஆஃப் the ஒரு ஸ்பெஷலான ஒரு சேவிங்ஸ் வீடியோ தான். எப்படின்னா ஃபைவ் ருபீஸில் எப்படி ஒரு சேவிங்ஸை நம்ம ஸ்டார்ட் பண்ணி எப்படி சூப்பராக ரன் பண்ணி எப்படி ஒரு பெரிய அமௌண்ட்டை நம்ம வந்து சேவ் பண்ண போகிறோம், அதுதான் கான்செப்ட்டு. ஸோ வாங்க தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம். தென் என்னென்னா ஒரு ஒரு இம்பார்ட்டண்டான மேட்ரு, நிறைய பேர் பார்க்குறீங்க நிறைய பேர் பார்க்குறீங்க ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பட்டன் ஒன்று தட்டி விடுங்க. இது உங்களுக்காக இவ்வளோ ரிஸ்க் எடுத்து வீடியோ போடுறோம்ல, ஸோ எங்களுக்கு தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். தென் இந்த வீடியோ உங்களுக்கு ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது மிடில் மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலுமே, ஜஸ்ட் மந்த்லி மந்த்லி சேலரி வாங்குறவங்க, தென் டெய்லி வேலைக்கு போகிறவங்க, கூலி வேலைக்கு போகிறவங்க யாராக இருந்தாலுமே உங்களுக்கு இந்த சேவிங்ஸ் வீடியோ வந்து சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் ஃபைவ் ருபீஸில் எப்படி ஸ்டார்ட் பண்ணி அதை சூப்பராக ரன் பண்ணுங்கிற ஃபுல் பிளான் நாங்கள் வச்சு வச்சுருக்கோம், step by step. So end வரை ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் உறவுகளே, நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தான் அஞ்சு ரூபாய் சேமிப்பு திட்டம், ஃபைவ் ருபீஸ் சேவிங்ஸ் ஸ்கீம். இது எப்படின்னா முதல் ஒரு மாதம் முப்பது நாளுக்கான பிளான் நம்ம போட்டிருக்கோம். மந்த்லி மந்த்லி முப்பது நாளுக்கான பிளான். ஸோ பாருங்கள், நாலு ரூபாய் கரெக்டாக முப்பது நாள். இதில் நம்ம எப்படின்னா அதிகபட்சமாக இது குறைஞ்சபட்சமாக அஞ்சுலேருந்து ஆரம்பிக்க போகிறோம். அதிகபட்சமாக நூற்றம்பது ரூபாய் எடுத்து வைக்க போகிறோம். ஸோ முதல் நாள் எவ்வளோன்னா அஞ்சு ரூபாய் எடுத்து வைக்க போகிறோம். இருபது நாள் இருபதாவது நாள் பாருங்கள் நூறுரூபா எடுத்து வைக்க போகிறோம். அப்படியே முப்பதாவது நாள்னால் நூற்றம்பது ரூபாய் எடுத்து வைக்க போகிறோம். இதுதாங்க நம்மளோட அஞ்சு ரூபாய்க்கான சேவிங்ஸ் பிளான். கரெக்டாக ஒரு மாதத்துக்கான ஒரு மாதத்துக்கான பிளான் நான் வந்து போட்டு வச்சுருக்கேன். ஸோ கரெக்டாக போடுங்க. இதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு ஏ ஃபோர் ஷீட்டு பேப்பராக ஒரு நோட்டை எடுத்துக்கோங்க. இப்படி நாலு ரூபாய் அப்படி போட்டு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நீங்கள் மாத சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறவங்க இல்லை டெய்லி சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்கன்னா அது போட்ட உண்டியல்லையா அக்கௌண்ட்டில் போட்டு வச்சதுக்கப்புறம் சைடில் டிக் பண்ணிக்கோங்க. ஸோ முதல் முப்பது நாள் முடிவில் நம்ம கையில் எவ்வளோ இருக்குன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய். அது அறுபது நாள் முடிவில்லைன்னா நாலாயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபாய். அறுபது நாள் ஒரு மாதம் பிளான். கடைசியாக நம்மக்கிட்ட ஆறு மாதத்தில் வந்து நம்ம கரெக்டாக ப்ராப்பராக பண்ணிகிட்ருக்கோன்னா ஆறு மாதத்தில் எவ்வளோ இருக்குன்னா பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய். ம் ஸோ சேவிங்ஸே இல்லைன்னு சொல்கிறவங்கக்கிட்ட ஒன் மந்தில் நாலாயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா வரப்போகுது. ஆறு மாதத்தில் பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வரப்போகுது. அதே நீங்கள் ஒரு ஒரு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் விடாமல் செஞ்சீங்கன்னா இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். அது ஒரு நூறுரூபா எடுத்து வச்சிங்கன்னா இருபத்தெட்டாயிரம் ரூபா. இதை நீங்கள் வந்து பெரிய ஒரு பெரிய ஒரு ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணலாம், இல்லை ஏதாவது கோல்டு வாங்கலாம், ரியல் எஸ்டேட்டில் உங்கள் காசு போடலாம். தென் இல்லைன்னா ஒரு பெரிய இன்சூரன்ஸ் எடுக்கலாம், இல்லை ஒரு ஆர்டி போடலாம், இல்லை உங்கள் பிள்ளைங்களுக்கு உங்கள் பிள்ளைங்களோட இதுக்கு தங்க மகள் திட்டத்தில் சேர்க்கலாம், இல்லை ஏதாச்சும் ஒரு பெரிய ஃப்யூச்சருக்காக ஒரு சேவிங்ஸ் ஸ்கீம். உங்களால் ஒரு ரூபா கூட சேவ் பண்ண முடியாதுன்னு சொல்கிற உங்களாலையும் அஞ்சு ரூபா வச்சு ஒரு வருஷத்தில் உங்களால் முப்பதினாயிரம் ரூபா வரை ஏர்ன் பண்ண முடியும், உங்களால் சேவ் பண்ண முடியும், சேமிக்க முடியும். சூப்பரான ஒரு கான்செப்ட். ஸோ இது வந்து ஸ்கேவிங் சேவிங்ஸ் ஸ்கீம் தொடங்குங்க. ஏன்னா இது உங்களோட ஃப்யூச்சருக்காக மட்டுமே இந்த ஸ்கீம். ஸோ இதை வந்து ஆர்டியில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் சொல்லுவேன். தொடர்ந்து.